Welcome to Missus Deepi YouTube channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு ஒரு வீடியோ போட்டு. நிறைய ஒர்க்கு தான், கண்டிப்பாக அதனுடைய வீடியோஸ் போடுறேன் நான். புதுசாக நம்ம ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஒரு பெரிய கேப்க்கு அப்புறம் நம்ம திரும்பியும் வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தேன். அங்கே நிறைய நம்மளுடைய தோட்டம்லாம் பார்த்துருக்கோம், ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். திரும்பவும் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து நம்ம வாழை தோட்டம் வச்சுருந்தோம் இல்லையா? நம்ம நம்ம லாஸ்ட் டைம் ஊருக்கு வரும்போது வாழைக்கன்று குட்டிஸாக நம்ம நிலத்துல வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வளர்ந்துடுச்சு. அது மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து சப்போட்டா தோப்பு. இது வந்து எங்கள் பெரியப்பா அவங்களது. இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா, நம்மள சீசனில் வந்து எல்லா சீசனுமே வந்து இயற்கையில் பொறுத்த வரைக்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், அழகாக இருக்கும். மழைக்காலம் ஒரு அழகுனா வெயில் காலம் ஒரு அழகு, இலையுதிர் காலம் ஒரு அழகு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையுதிர் காலம் வந்து பார்த்திங்கன்னா இலைகள் ஃபுல்லாக கொட்டிட்டு புதுசாக நம்மளுக்கு வந்து துளிர்க்கும் இல்லைங்களா இலை, அந்த அது மேலே பளிச்சுன்னு இருக்கும். அந்த மரத்தினுடைய அடியில் பார்த்திங்கன்னா இந்த இலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து இந்த தோட்டம், இந்த தோட்டம் பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ நல்லா பிடிச்சிருந்தது. ரீசன் என்னென்னு பார்த்திங்கன்னா காய் வந்து ரொம்ப கவுண்ட் கம்மியாக தான் இருக்கும். இப்போ சீசன் கிடையாது, சப்போட்டா ஃபுல்லாக வந்து அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்று ரெண்டு இருக்கிறதா வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இருக்கிற இந்த ஒன்று ரெண்டு குட்டி குட்டி பழங்கள் நிறைய பறவைகள் வந்து ஆல்மோஸ்ட் சாப்பிட்டாச்சு. இப்போ நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த தோட்டம் எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க பாருங்களேன். விவசாயம் எல்லாருமே பண்ணலாம், செடி வைக்கலாம், செலவு பண்ணலாம். ஆனால் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். ஒரு தோட்டம்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த களை இல்லாமல் ஓரளவுக்கு நீட்டாக வச்சுக்கணும். பாருங்களேன் இந்த தோட்டம் வந்து எப்படி இருக்குது. ஆனால் நம்ம தோட்டம்லாம் ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து களை வந்துகிட்டே தான் இருக்குது. ரீசன் களை வர்றதுக்கு என்ன பிரச்சனைன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மரங்கள் வந்து பெருசு பெருசு பாருங்கள். இந்த இந்த வியூவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த இலைகள்லாம் அந்த கொட்டிட்டு இது மேலே வந்து ஒரு அப்படியே ஒரு போர்வை மாதிரி இந்த புல்வெளிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எந்த அளவுக்கு மரம் வந்து நம்ம இந்த கீழே இருக்கிற நிலத்தை வந்து கவர் பண்ணுதோ அந்த அளவுக்கு வந்து நிழலில் வந்து நிறைய களைகள் வராது. ஒரு குறிப்பிட்ட ஹைட்டு போன உடனே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மேக்ஸிமம் செலவு கம்மியாயிடும். ஆனால் இப்போ பாருங்கள், நம்ம குட்டியாக நம்ம லாஸ்ட் டைம் இந்த வீடியோ எடுக்கும்போது குட்டி வந்து வாழை செடியாக இருந்துச்சு. இந்த இடம் வந்து கற்பூர வாழை, ஓகேங்களா. இது பாருங்கள் நல்லா கொத்தி மண்ணெல்லாம் ஏற்றி கட்டி எல்லாம் ப்ராப்பராக பண்ணாங்க. ஆனால் களைகள் பார்த்திங்களா, களைகள் வந்து மேக்ஸிமம் எந் எந்த விஷயத்துலேருந்து வருது பார்த்திங்கன்னா இயற்கை உரங்கள் கொடுக்குறோம் இல்லையா, தொழு உரம், அது ப்ராப்பராக வந்து மக்காமல் அதனுடைய ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகாமல் மேலே போடுற அந்த மாட்டுடைய கழிவுகள்லாம் வந்து அப்படியே இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு களை வந்து ஸ்ப்ரெட் ஆகுது.
எப்பவுமே வந்து நீங்கள் தோட்டத்தில் வந்து ஒரு இயற்கை உரம் தயார் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து மூணு அடி ஆழம் எடுத்துக்கோங்க. அகலம் வந்து நீங்கள் எவ்வளோனா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம அதில் போகிற கழிவுகளை வந்து ஏதாவது ஒரு மிஷினரிஸ் வச்சு திருப்பி திருப்பி விடணும். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அது ப்ராப்பராக நல்லா மக்கி ப்ராப்பரான ஒரு இயற்கை உரமாக வளரும் வரும். அந்த இயற்கை உரம் வந்து நம்ம யூஸ் பண்ணால் இந்த மாதிரி களைகள் வராது. நாம் மேலே இருக்கிறது மேலே, கீழே இருக்கிறது கீழே, ஃபுல் பாதி மக்குனதும் பாதி மக்காத இயற்கை உரங்களாக இருந்தால் கண்டிப்பாக என்ன ஆகும், களைகள் வரும். நம்ம கிணறு பாருங்கள், இது எவ்வளோ பெரிய கிணறு. இது வந்து ரொம்ப வருஷம் கழித்து வந்து தண்ணி உள்ளே போயிடுச்சு. ஏன்னா இந்த வருஷம் வந்து நம்ம திருப்பத்தூர் சைடில் வந்து மழை ரொம்ப கம்மி. பாருங்களேன், இந்த அளவுக்கு ஆழத்தில் நான் எப்பவுமே பார்க்கல. எப்பவுமே தண்ணி வந்து நம்மளுக்கு ஆஃப் தண்ணி வந்து கிணறுல பாதி தண்ணி ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் என்னுடைய ஓன் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பயிர் விவசாயம் பண்ணுவோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு ஏக்கர் தோப்பு தான் இருக்கும், மீதியெல்லாம் வந்து விவசாயம் பண்ணுவோம். ஆனால் எங்கள் அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தோப்பு தாங்க. ஓகேவா? ஏன்னா வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாம் படிச்சுட்டு எல்லோரும் வெளியில் போயிட்டாங்க. எங்கள் அப்பா, பெரியப்பா இவங்க மட்டும்தான் இப்போ விவசாயம் பண்ணுறதுனால அவங்களால பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மாங்காய் தோப்பு, சப்போட்டா தோப்பு, தென்னந்தோப்பு, இந்த மாதிரி மாந்தோப்பு, இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாம் தோப்பே வச்சுட்டாங்க. தோப்பு வச்சுட்டும் பாருங்களேன், இவங்களும் ப்ராப்பராக என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மரத்துலேருந்து விழுற இப்போ சப்போட்டா தோப்பு பார்த்திங்கன்னா அதில் வந்து இலை விழுந்த இலைகள் ஃபுல்லாக பாருங்கள், அதுக்கு தானாகவே இயற்கையாகவே உரமாயிடுச்சு. தென்னை மரத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த விழுந்திருக்கிற இந்த ஓலைகள், அதனுடைய மீதி வேஸ்ட்டு எல்லாமே வந்து அங்கேயே பாருங்கள் இந்த மாதிரி பிரித்து பிரித்து போட்டிருக்காங்க. இப்படி பிரித்து போட்டதுனால அந்த இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக்காகவே என்ன ஆகிடுது, அந்த உரங்கள் வந்து ரெடி ஆகிடுது. நல்லா இருக்குல்ல? நம்ம நிறைய பேர் சொல்லி தான் பார்த்துருப்போம். இப்போ பாருங்கள், நே நேர்லேயே தெரியும். இப்படி தான் வந்து இங்கே ஒரு மாதிரி ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நிறைய மரம் வளங்க, நிறைய செடி வைங்க, ஆரோக்கியமாக இருங்க. இதெல்லாம் வந்து சும்மா ஒரு வீடியோ மாதிரி போட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் நிறைய தோட்டம்லாம் வந்து ரெடி பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இந்த மலை தான் வந்து ஏலகிரி மலை. Okay, thank you.